மடவலகம குளத்துக்கு அருகில் காணப்படுகின்ற ஒரு அழகான வயல் காட்சிதான் இது. இங்கே மடவலகம குளத்தின் கீழ் விவசாயம் செய்கின்ற விவசாயிகள் நெல் வேளாண்மைக்காக வயல்களை விதைத்து இப்பொழுது சுமார் மூன்று அங்குலம் அல்லது நாலு அங்குல உயரத்தில் பயிர்கள் வளர்ந்து காணப்படுகின்ற காட்சி தான் இப்பொழுது உங்களுக்கு காண்பிக்கப்படுகின்றது. மடவலகம குளத்தில் ஒரு பாரிய பிரச்சினையாக தற்பொழுது காணப்படுகின்ற சல்வீனியா பயிர்களின் தாக்கம். ஜப்பான் ஜபர, சல்வீனியா போன்ற பயிர்கள் வளர்ந்து குளத்தையும் மூடி ஒரு விளையாட்டு மைதானம் போன்று தற்பொழுது காட்சி தருகின்ற இந்த குளத்திலே தண்ணீர் இருப்பது கூட தெரியாத அளவுக்கு இந்த பயிர்கள் தற்பொழுது வளர்ந்து காணப்படுகின்றன. இந்த பயிர்களை அகற்றுவதற்காக விவசாய பிரிவினர் பல தடவைகள் முயற்சி எடுத்து மீண்டும் மீண்டும் இந்த பயிர்கள் வளர்ந்து குளத்தை மூடி காணப்படுகின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த குளத்தை அண்டிய பகுதிதான் இந்த பகுதி ஒரு வயல் காட்சியாக காணப்படுகின்றது. இப்பொழுது வேளாண்மை செய்கின்ற ஒரு இடமாக காணப்பட்டாலும் கூட இந்த இடம் ஒரு அழகான இடமாக இந்த மடவலகம குளத்தின் கீழ் காணப்படுகின்ற பகுதிதான் இது. ஒரு அழகான ஒரு பகுதியாக, அழகான ஒரு கிராமமாக இந்த கிராமம் இப்பொழுது காணப்படுகின்றது. கொங்கிரீட் கற்களால் கொங்கிரீட் கற்கள் பதிக்கப்பட்ட வீதியாக இங்குள்ள வீதிகள் காணப்பட்டாலும் கூட இங்கு பல்வேறு அழகான இயற்கை காட்சிகள் எப்பொழுதுமே இந்த கிராமத்தை மெருகூட்டி கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் இந்த குளத்தின் இந்த குளமும் இந்த குளம் அமைந்துள்ள பகுதியும் அடுத்தது நீர்ப்பாசன விவசாய நீர்ப்பாசன பகுதிக்கு சொந்தமான இந்த பகுதி மிக அழகான ஒரு காட்சியாக இன்றும் காணப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். இதுதான் உங்களுடைய கண்களுக்கு இப்பொழுது புலப்படுகின்ற இந்த வயல் காட்சியாகும். இந்த வீடியோ காட்சியை முழுமையாக பார்வையிடுங்கள். முழுமையாக பார்வையிட்டு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த யூடியூப் வெப்தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை தெரிவிக்குமாறு மிக அன்பாக வேண்டிக் கொள்கின்றேன்.